Vinayagar Chaturthi special. இந்த விநாயகர் சதுர்த்தி அனைத்து இடங்களிலும் ஆரவாரம் நிறைந்து உற்சாகத்துடன் வரவேற்கப்படுகிறது. விநாயகர் வெற்றிக்குரிய சின்னம், அனைத்து கஷ்டங்களையும் நீக்கும் விநாயகன் வாழ்வில் எல்லா வெற்றிகளையும் அருள்வான். விநாயகர் கதையின் முள்ளான நெஞ்சை அறியும் போது அதன் விசித்திரமான தோற்றம் எவ்வாறு கிடைத்தது என்று அறிய முடியும். குடும்பங்கள் தங்கள் வீடுகளில் கொண்டாட்டங்களை தொடங்குகின்றன. இனிப்புகள் தயாரிக்கப்படுகிறது, கோலம் இழைக்கப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தியின் முக்கியமான பகுதி, பக்தர்கள் பெரும் ஆர்வத்துடன் ஆட்டி பாடி கொண்டாடுகின்றனர். கொண்டாட்டங்களின் மையமாக உருவாகிறது. சிவபெருமானின் மகன் விநாயகர் பாசங்களின் காற்றில் பாவ மன்னிப்புடன் கடலில் வழிப்பறையடிக்கின்றார். விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்திற்கு வரவேற்கின்றோம். இந்த வருடம் உங்கள் நெஞ்சங்களை பக்தி, அமைதி மற்றும் சந்தோஷத்துடன் நிரப்புங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு உங்களை வரவேற்கின்றோம்.